போன காணொளியில நம்ம வேதரோட சிஷ்யரான உத்தங்கனை பத்தி பார்த்தோம். அந்த கதையோட தொடர்ச்சியை இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். உத்தங்கன் வந்து பௌஷ்ய மகாராஜா கிட்ட அவரோட ராணியோட காதுல போட்டிருக்கிற தோடை வந்து கேட்டாரு. ராணியும் உத்தங்கன் வந்து கேட்டாரு அப்படின்றதுக்காக அவங்க தோடை வந்து கழட்டி கொடுத்தாங்க. அப்படி கழட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. இந்த தோடுக்காக தக்ஷகன் அப்படிங்கிற பாம்பு வந்து சுத்திக்கிட்டே இருக்கு, அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி ராணி வந்து உத்தங்கன் கிட்ட சொல்றாங்க. உத்தங்கனும் அந்த தோடை வந்து வாங்கிட்டு போறாரு. அவர் வந்து சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த தோடை வந்து புல்வெளியில வைக்கிறாரு. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷகன் பாம்பு வந்து அந்த தோடை வந்து எடுத்துட்டு நாகலோகத்துக்கு போயிடுது. அந்த தக்ஷகன் பின்னாடியே உத்தங்கனும் ஓடுறாரு. அங்க போய் பார்த்தா ஒரே நாகங்களா இருக்கு. உத்தங்கன் வந்து அந்த நாகங்கள் கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு, எனக்கு எப்படியாவது அந்த தோடை வந்து கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனா நாகங்கள் வந்து அவரோட வார்த்தைக்கு வந்து செவி சாய்க்கவே இல்லை. உத்தங்கனுக்கு வந்து ஒரே கவலை, எப்படி அந்த தோடை வந்து நாகங்கள் கிட்ட இருந்து வாங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இன்னொரு ஒரு பக்கம் பார்க்குறாரு. அங்கே ஒரு சக்கரம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த சக்கரத்துக்கு நடுவில் ஒரு குதிரை வந்து இருக்கு. அது மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இதை பார்த்துட்டு உத்தங்கருக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே நின்றுகிட்டு இருக்காரு. அந்த குதிரையில உட்காந்துருக்கவர் வந்து உத்தங்கரை வந்து பக்கத்துல கூப்பிடுறாரு. உத்தங்கரும் அவர் பக்கத்துல போய் நிற்கிறாரு. குதிரை மேல உட்காந்துருக்கவர் வந்து சொல்றாரு, இந்த குதிரையோட துவாரத்து வழியா ஊது அப்படின்னு சொல்றாரு. உத்தங்கரும் அதே மாதிரி ஊதுறாரு. அப்படி ஊதுன உடனே குதிரையில இருந்து நாலா பக்கமும் வந்து அக்னி வந்து பரவி நாகலோகத்தில் உள்ள நாகங்கள் எல்லாத்தையுமே அதை அழிச்சிடுது. இதை பார்த்து பயந்து தக்ஷகன் வந்து அந்த தோடை வந்து எடுத்து உத்தங்கன் கிட்ட கொடுத்துடுது. உத்தங்கனுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. உத்தங்கன் வந்து பௌஷ்ய மகாராஜா ராஜ்யத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு காலையில ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாரு. அவர் தான் இந்திரன். அந்த காளை தான் வந்து ஐராவதம். இந்திரன் வந்து உத்தங்கனோட குரு பக்தியில மெச்சி போய் அவருக்கு உதவணும் அப்படின்றதுக்காக அப்படி வந்திருந்தாராம். உத்தங்கன் வந்து சாப்பிட்டது காளை சாணம் கிடையாது, அது இந்திரலோகத்துல உள்ள அமிர்தம். உத்தங்கன் வந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்டதுனால ஐராவதம் வந்து குதிரை வடிவில் அவருக்கு வந்து உதவுச்சு. உத்தங்கன் வந்து கடைசியில் அந்த தோடை வந்து எடுத்துட்டு போய் குருமாதா கிட்ட கொடுத்துட்டாரு. உத்தங்கனுக்கு தக்ஷகன் மேலே ஒரு கோபம் இருக்கு, நம்மளை இப்படியெல்லாம் அலைய விட்டுச்சு, கண்டிப்பாக அதை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஜனமேஜயனோட அப்பாவை வந்து தக்ஷகன் தான் கொன்னுச்சு. அதனால இந்த விஷயத்தை வந்து ஜனமேஜயன் கிட்ட நம்ம சொல்லி தக்ஷகனை அவர் மூலியமாக நம்ம பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தாரு. அடுத்த காணொலியில் உத்தங்கன் வந்து எப்படி ஜனமேஜயன் கிட்ட இந்த விஷயத்தை சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.